உன்னால் முடியும் தம்பி தம்பி,
நிகழ்ச்சியினுடைய இறுதியாக வந்திருந்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல, இந்த நூலகத்திற்கு கூடுதலாக என்னோடு இருந்து இந்த ஆலோசனைகளை சொல்லி வருகிற என்னுடைய அக்கா முத்து அக்கா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கிற எல்லா இயக்க தோழர்களுக்கும் கட்சி தனிப்பட்டு சொல்றதை விட எங்களோட முன்னேற்றத்துல எல்லா விதத்திலையும் ஏதோ ஒரு வகையில நீங்க எல்லாருமே எங்களை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இங்க வந்திருக்கிறீங்க. இந்த நூலகங்கிறது நாங்க கேட்டதோட காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க பகுதியில பெரிய பெரிய அளவுல படிச்ச பட்டம் வாங்கின பிள்ளைங்களோட வரிசைன்னு எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் கூட வரமாட்டாங்க. ஆனா எங்களுக்கு ஆசை இருக்கு, நாங்க தான் முழுமையா படிக்க முடியல, எங்க பிள்ளைங்களாவது அடுத்த கட்டத்துக்கு நகலணும், ஒரு பெரிய ஒரு பட்டதாரியா மாறணும், எங்க பிள்ளைங்களும் பொது தளங்கள்ல போய் நிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் ஆசையும் எங்களுக்கு அதிகமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய மக்களா தான் நாங்க இருந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த நூலகங்கிறது எதிர்பார்க்காத ஒரு, எப்படி சொல்றது, ஒரு சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்க இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. ஏன்னா எங்க பிள்ளைங்களை கொண்டு போய் மற்ற பிள்ளைங்களோட போட்டி போட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதி இது. இந்த பகுதியில இருந்து எங்களால வந்து டியூஷனுக்கோ அல்லது மேல் மேல இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளோட போட்டி போடுற அளவுக்கு எங்க பிள்ளைகளை உருவாக்க முடியாத ஒரு, எப்படி சொல்றதுன்னா, அது தகுதியற்ற த தாய் தகப்பனாதான் நாங்க இருந்துட்டு இருக்கோம். அந்த அரசு பள்ளியை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைங்க தான் இங்க அதிகமா இருக்கிறோம். தனியார் பள்ளிகள்ல கூட எங்க பிள்ளைங்க நிறைய கிடையாது. ஆனா இந்த நிலையில இருந்து எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக இந்த உதவி கிடைக்கிறதுங்கிறது எங்களோட ரெக்கையெல்லாம் விரிச்சு பறக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இங்க வந்திருக்கிற அத்தனை இயக்க கட்சி தலை தோழர்கள் அனைவருக்கும் மலைச்சாமிபுர பொதுமக்கள் சார்பாக எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முயற்சி எடுத்த அண்ணன் கதிரேசன் அவர்களுக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார். வாய்ப்பு அளித்த வாய்ப்பு வருகை தந்த அனைவருக்கும் எங்களை.
ஸ்கூலில் வந்து முடிஞ்ச அளவு கிராமத்தில் நல்ல உள்ள இருக்கிற கிராமமாக பார்த்து, எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
கல்லாத பேர்கள் இல்லாத நாடு நம் நாடு என்றே நாம் மாற்றுவோம். இருக்கிற கோவிலை எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம். அறிவெனும் கோபுரம் அங்கே நாம் காணுவோம். வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. நான் என்று எண்ணாமல் நாம் என்று உறவு கொள்ளணுமா? கசமா தமத நிதனே மம மம கச மம மம தம தத தத நிதனே நின்னி சக்க சன்னி சன்னி தன்னி தம தம நி சன்னி த சன்னி த நி தம சக. உன்னால் முடியும், அட உன்னால் முடியும், ஆஹா உன்னால் முடியும் தம்பி தம்பி. அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு. எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பி. அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி.